இது வரைக்கும் நாம் போட்ட ஆஃபர் எல்லாமே பார்த்திங்கன்னா ப்ரொஃபஷனல் கொரியரில் ஆர்டர் பண்ணுறவங்களுக்காகவே அமைஞ்சதுங்க. அதாவது ஃப்ரீ ஷிப்பிங் ஆஃபர் போடுறது எல்லாமே பார்த்திங்கன்னா ப்ரொஃபஷனல் கொரியர் தான் நம்ம சென்ட் பண்ணிகிட்டு இருந்தோம். இதே போல் வந்து மேட்டூர் பார்சல் சர்வீஸில் ஆர்டர் பண்ணுறவங்களுக்கு ஆஃபர் இல்லையா அப்படின்னா உங்களுக்காக தாங்க இந்த ஆஃபரே கொண்டு வந்திருக்கோம். ஏன்னா எல்லாமே ப்ரொஃபஷனல் கொரியர் ஆர்டர் பண்ணுறவங்களுக்கு ரெடியூஸ் ஆயிலே கொடுத்துட்டு இருந்தோம். ஸோ ஃபுல் சாயிலில் எம்எஸ்எஸ் கொரியரில் ஆர்டர் பண்ணுற உங்களுக்காக சூப்பரான காம்போ ஆஃபர் தாங்க இது. இதில் வந்து பார்த்திங்கன்னா மொதல் செடி சூப்பராக பூக்கக்கூடியதை நம்ம ரெட் கேஷ்கெட்டு தாங்க. சூப்பரான ஒரு கொடி ரோஸ்ன்னு சொல்லலாம். இது நம்ம வீட்டு முன்னாடி வச்சாவே அவ்வளோ அழகாக இருக்கும். நம்ம மல்லிப்பூவும் கட் பண்ணி வைக்கலாங்க, கட் பண்ணி நம்ம கட்டலாம், அந்த அளவுக்கு சூப்பராக இருக்கும். இந்த செடியும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சிக்ஸ் இன்ச் பாட்டு நல்லா பெரிய செடியாகவே புஷ்ஷாகவே இருக்குது. நீங்களே பார்க்குறீங்க இல்லைங்களா, அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. இதுவே ரெண்டாவது செடி வந்து பார்த்தீங்கன்னா இதே மாதிரி பிங்க் கேஷ்கட் தாங்க, சூப்பராக பூக்குங்க. இதுவும் சேம் ஒரே மாதிரி தான் இருக்கும். பூ சைஸ் எல்லாமே ஒரே மாதிரி தான் இருக்கும், கலர் மட்டும்தாங்க டிஃப்ரெண்ட்டு. நம்ம இந்த ரெண்டு செடியை வச்சு ஆல்ரெடி நம்ம ஃப்ரீ ஷிப்பிங் ஆஃபர் நம்ம வந்து ப்ரொஃபஷனல் கொரியரில் கொடுத்துருந்தோம். ஸோ உங்கள் மேட்டூர் பார்சல் சர்வீஸில் ஆர்டர் பண்ணுறவங்களுக்காகவே இந்த செடி எல்லாமே கொண்டு வந்திருக்கும்.
வி ஷேப்பில் போட்டேன்.
ஸோ இதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நாலு செடி இருக்குங்க.
ஆ ரெட் கேஷ் கேட் ரோஸ் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சிக்ஸ் இன்ச்.
அதாவது நாலு பாட்டில் இருந்ததுங்க. இது வந்து ஃபைவ் லிட்டர் கவரில் நல்லா பெரிய செடியாகவே இருக்குங்க. ரெண்டுமே பார்த்தீங்கன்னா நல்லா புஷ்ஷாக நல்ல பெரிய பெரிய செடியாக தாங்க இருக்குங்க. இது வந்து எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். கொடி நல்லா பெருசாகவே வந்திருக்கு. மூணாவதாக வந்து பார்த்திங்கன்னா எல்லாருக்குமே பிடிச்ச மாதிரியும் எல்லாரும் விரும்புற மாதிரியும் இருக்கக்கூடியதாங்க. நிறைய தேடிட்டு இருக்கக்கூடிய இந்த ரோஸ் வந்து அரபிக் பன்னீர் தாங்க. நம்ம கிட்ட இப்போ மொட்டோடியும் சூப்பராக இருக்குங்க. எல்லாமே ஃபைவ் லிட்டர் கவரில் இருக்குது. உங்களுக்கு வந்து மூணாவது செடி இது வந்துருங்க. ரொம்ப சூப்பராக பூக்கூடியதான், நிறைய கொத்து கொத்தாக பூக்கூடிய வெரைட்டி தாங்க. ஏன்னா நிறைய வந்து அரபிக் பன்னீரில் நிறைய வெரைட்டிஸ் இருக்குது. அதில் ஒரு சிலது கீழே பூக்கும், ஒரு சிலது கொடி மாதிரி போயிட்டு பூக்காமே போய்டும். ஆனால் இந்த வெரைட்டி வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் பூ முடிஞ்சோடனே கட் பண்ணி விட்டாவே சூப்பராக பூக்கக்கூடிய வெரைட்டி தாங்க. எல்லாமே சூப்பராக இருக்கும், ஹெல்த்தியாக இருக்கக்கூடிய பிளான்ட்டு தாங்க. உங்களுக்கு அடுத்து வந்து ஆப்ஷன்லாம் கொடுக்க போகிறோங்க. ஒரு நாலு பிளான்ட்டில் ரெண்டு பிளான்ட் சூஸ் பண்ணுற மாதிரி. அதில் வந்து மொதல் பிளான்ட் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கே தெரியும், ஆரஞ்சு ரோஸ், அதாவது கிரிக்கிரி ஆரஞ்சுன்னு சொல்லக்கூடிய மினியேச்சர் ஆரஞ்சுன்னு சொல்லலாங்க. அவ்வளோ சூப்பராக எப்படி இருக்குது பாருங்கள் பூவு. அடுத்து வந்து எல்லோ கிரிக்கிரி ரோஸ், அதாவது எல்லோ மினியேச்சர் ரோஸ்ன்னு சொல்லக்கூடியது. இந்த ரெண்டு ரோஸ் மட்டும் இல்லாமல் உங்களுக்கு ரெட் மூக்குத்தி அண்ட் ஒயிட் மூக்குத்தி இந்த நாலு செடியுமே இதில் இன்க்ளூட் ஆகிடுங்க. இந்த நாலு செடியில் உங்களுக்கு எது பிடிச்சிருக்கோ அந்த நீங்கள் ரெண்டு செடி செலக்ட் பண்ணிக்கலாம். ஆல்ரெடி நம்ம மூணு செடி சொல்லியிருக்கோம். Pink cascade and red cascade and Arabic paneer மூணு ரோஸு. அது கூட வந்து பார்த்தீங்கன்னா இந்த மினியேச்சர் வெரைட்டியில் உங்களுக்கு நாலு ரோஸில் நீங்கள் ரெண்டு ரோஸ் நீங்கள் எது வேணாலும் செலக்ட் பண்ணிக்கலாங்க. உங்களுக்கு இது ஆஃபர்னு கூட சொல்லலாம், ப்ளஸ் ஆப்ஷனாகவும் கொடுத்துருக்கோம். இது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு இது கூட சேர்ந்து ஒரு சின்ன ஆஃபரும் உங்களுக்கு கொடுக்க போகிறோம். இது வந்து எம்எஸ்எஸ் புக் பண்ணுற எல்லாருக்குமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரெண்டு செடி ஃப்ரீயாக கிடைக்கும். பார்த்தீங்கன்னா ஒன் ப்ளஸ் ஒன், அதாவது உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா மொதல் செடி உங்களுக்கு ஒன் லிட்டர் கவரில் ஒரு ரோஸ் செடியும் ப்ளஸ் அடிஷ்னலாக இந்த கோட்டன் நைட்டுங்க உங்களுக்கு. இது வந்து சீடம் அப்படின்னு சொல்லி ஒரு பிளான் சொல்லுவாங்க. இது பூ பூக்காதுங்க, நல்லா புஷ்ஷாக சூப்பராக வளரக்கூடியதான். நம்ம காம்பவுண்ட் வால் மேலே வச்சாலும் அவ்வளோ அழகாக இருக்கும். நிறைய பூத்துருக்கிறதா. இந்த ரெண்டு பிளான்ட் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு எம்எஸ்எஸ் கொரியர், அதாவது மேட்டூர் பார்சல் சர்வீஸில் ஆர்டர் பண்ணுற எல்லாருக்குமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த பிளான்ட்டு ப்ளஸ் ஒன் லிட்டர் கவரில் இருக்கக்கூடிய கொஞ்சம் க ரேரான கலெக்ஷனாக இருக்கக்கூடிய ரோஸ் ஒரு ரோஸும் உங்களுக்கு ஃப்ரீயாகவே கொடுக்க போகிறோம். வெறும் முந்நூற்றி ஐம்பது ரூபாய்க்கு உங்களுக்கு இது எல்லாமே ஃப்ரீயாக வந்துருங்க. ஸோ மிஸ் பண்ணிடாதீங்க. ஏன்னா திரும்ப இந்த ஆஃபர் கொடுக்கணும்னு சொல்ல முடியாது. ஸோ மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணிவிடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் போட்டுருங்க. ஏன்னா இதுக்கு மேலே இன்னும் நிறைய ஆஃபர்ஸ்லாம் உங்களுக்காக கொடுக்க போகிறோம். நன்றி.